அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். இன்பத்துப்பால் கற்பியல் அதிகாரம் 120, தனிப்படர் மிகுதி. குறள் எண் 1200. உறார்க்கு உறுநோய் உரைப்பாய் கடலைச் செறாய் வாழிய நெஞ்சு. உறார்க்கு உறுநோய் உரைப்பாய் கடலைச் செறாய் வாழிய நெஞ்சு. நெஞ்சே நீ வாழ்க. உன் மீது அன்பு இல்லாதவரிடம் நீ உள்ள காமநோயை கூற முயல்கின்றாய். அவ்வரிய செயலை விட கடலை தூர்த்தல் எளிதானது. நெஞ்சே நீ வாழ்க. உன் மீது அன்பு இல்லாதவரிடம் நீ உள்ள காமநோயை கூற முயல்கின்றாய். அவ்வரிய செயலை விட கடலை தூர்த்தல் எளிதானது. நன்றி, வணக்கம்.